சகோதரி கேட்ட கேள்வியை நான் என்ன புரிஞ்சுனேன்றதை முதல்ல சொல்லிடுவேன். ஏன்னா பல நேரத்தில் கேள்வி ஒன்றா இருக்கும், நான் புரிஞ்சுன ஒன்றா இருக்கும், பதில் வேறையாக இருக்கக்கூடாது. நான் அன்பு செலுத்துகிறேன், அதே மாதிரி கிடைக்கிறது இல்லை. அன்பு செலுத்தணுமா அன்பை பெறணுமா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இது மாதிரி புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி Daaji பலமுறை சொன்ன விஷயம், அன்புன்றது ஒரு நிலை, it's a state of being இங்கிலீஷில் சொன்னார். இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கொடுக்குதா எடுக்குதா? மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கொடுக்குதுன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அந்த சூரியனுக்கு வரக்கூடிய சக்தியை சூரியனுக்கு எது கொடுக்குது? சூரியன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல நட்சத்திரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு புள்ளி, அதனோட சைஸ். அதை விட கோடிக்கணக்கான மடங்கு பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா ஜைஜான்டிக்னு அது மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அன்பு என்பது ஒரு நிலை. இதில் இன்னொரு கேள்விக்கு சாரதி மகாராஜுடைய வாழ்க்கையில் அவருடைய கடைசி காலகட்டத்தில் 11வது நியமம்னு ஒன்று அடிக்கடி அவர் எல்லாருக்கும் சொன்னார். Expect not thou shall not be disappointed. எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதே, உனக்கு எந்த விதமான மனசு சங்கடங்களும் வராது. இது முக்கியமாக அபியாசிகளுக்கு 100% பொருந்தும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிக்கல் ரியல் லைஃப்லையும் இது பொருந்தும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் உங்களை மீறி இன்னொருத்தருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. நம்மளுடைய இமீடியட் ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? இந்த கம்பெனி வேஸ்ட்டு, இவனுக்காக நான் உயிரையே கொடுத்தேன். அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறு ஏதோ இருந்திருக்கலாம், அவங்களுடைய புரிதல் வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ வீட்டிலே நீங்கள் ஏதோ ஒன்று சமைச்சு வைக்கிறீங்க, பையன் வர வழியிலே ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஒன்று ஆர்டர் பண்ணி பீட்சா எதையா சாப்பிட்டு வந்துடுறான். ஏன்டா கஷ்டப்பட்டு நல்லதாக சமைச்சு வச்சுருக்கேன், சாப்பிட மாட்டியா? இந்த வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அப்படின்றத எடுத்துட்டோம்னா, என்னோடய வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு மிஷன் ஒர்க்கை பண்ணி கற்றுன்ற ஒரு முக்கியமான விஷயம், என் கூட நல்லா பழகினவங்களுக்கு தெரியும். குறிக்கோள்களை சொல்லுவேன், எனக்கு அதில் மேலே எதிர்பார்ப்புகளே கிடையாது. பல முறை இசட்சிஸ் மீட்டிங் எல்லாத்துக்குமே கேட்பாங்க, 17,000 வில்லேஜுக்கு போனோன்றீங்களே, வரலைன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகும்.
நான் இல்லைன்னா அடுத்தது ஒருத்தர், அதுக்கப்புறம் ஒருத்தர். இயற்கையோட வேலையை செய்யும் பொழுது இயற்கைக்கு காலம் அப்படின்றது கிடையாதுன்னு சாரஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்வார். நமக்கு தான் இந்த நேரம்லாம் நாளைக்குள்ளே முடிக்கணும், டிசம்பருக்குள்ளே முடிக்கணும், அடுத்த வருஷத்துக்குள்ளே முடிக்கணும். அதனால் வசதியாக நான் சொல்கிறது எனக்கு அகேன்ஸ்டாக அப்புறம் யூஸ் பண்ணாதீங்க. இருந்தாலும் எங்கே போகணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது நம்மளுக்கு உரிமை இருக்குது. அது குறிக்கோள், எதிர்பார்ப்பு அல்ல. எதிர்பார்ப்பு வேற, குறிக்கோள் வேறு. எதிர்பார்ப்புன்றது இந்த குறிக்கோள் இப்படி நடக்கணும், இந்த தேதிக்குள்ளே நடக்கணும், என் இஷ்டப்படி நடக்கணும். உதாரணம் சொல்லணும், குறிக்கோள் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேணும், இது குறிக்கோள். இந்த புடவை தான் வேணும், இந்த கடையில தான் வேணும், இந்த ரேட்டில் தான் வேணும், தீபாவளிக்கு வேணும், அது எதிர்பார்ப்பு. குறிக்கோள் இருக்கும்போது வாழ்க்கையில் நமக்கு ஒரு தெளிவு வரும். கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு சொன்னது, பாபுஜி மகாராஜ் எல்லா அபியாசிகளுக்கும் சொன்னது, செயல் உங்ககிட்ட இருக்கு, அதன் மூலமாக வரக்கூடிய பலன் உங்கையில் ஆக்சுவலாக கிடையாது. இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தராலாவது நாளைக்கு நான் உயிரோடு இருக்கேன், நான் இல்லை, எல்லாரும் இருக்க முடியும், இருப்போகிறோம் யாராலையும் சொல்ல முடியுமா? தெரியாது. இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஒழுங்காக தியானம் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், இதை பல இடங்களுக்கு கொண்டு போகணும், இந்த எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் இதன் மேல் எனக்கு கண்ட்ரோலே கிடையாது. நீ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, இல்லை ஒரு வீட்டில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நம்ம நினச்ச மாதிரி முடிவு வருமா தெரியும். ஆனால் நடக்கணுன்ற குறிக்கோள் நம்மளால் வைக்க முடியும். அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் செயல்களை உங்களால் அமைக்க முடியும். அதனால தான் நான் எங்கே போனாலும் ஃபங்க்ஷனரியாக, என்னுடைய வாழ்க்கையில் பல ரோல்கள் இருந்தாலும் ஃபங்க்ஷனரியாக எல்லாருக்கும் நான் வைக்கிறது குறிக்கோள் மட்டும்தான். எல்லாத்தையும் நான் என்ன சொல்கிறது, குறிக்கோளுக்கு ஏற்றாற்போல் உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். செயல்களும் செஞ்சு குறிக்கோள் படி வரலன்னு சொன்னால், Daaji சொன்ன ஒரு வார்த்தை அடிக்கடி அவர் சொல்கிறது, கம்ப்ளீட் அக்செப்டன்ஸ், முழுமையாக ஒப்புக்கொள். எது நடக்குதோ முழுமையாக ஒப்புக்கொள். ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு பாஷையில் சொல்கிறேன். இப்போ சோகத்தில் ஒரு எறும்பு ஓடிட்டு இருக்கு. அது அந்த சோகத்தை தாண்டி வெளியில் போகணும்னு ஆசைப்படுது. அது அந்த பக்கம் இருக்கிற கதவை நோக்கி போகுது. ஆனால் பக்கத்தில் ஒரு ஜன்னல் திறந்துருக்கு. நீங்கள் ரெண்டு பக்கம் அதை கையை வச்சு இப்படி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. அது ஆனால் திரும்பி திரும்பி போகும். ஏன்னா அதனோட மைண்டு அந்த கதவு வழியாக வெளியில் போகணும்னா அதுக்கு தெரியும்.
அப்போ நீங்கள் அந்த எறும்பை பார்த்து கோவப்படுவீங்களா? அதனுடைய புரிதல் அவ்வளோதான். இதே மாதிரி நம்மளுடைய புரிதல் பல நேரங்களில் மாஸ்டருக்கு நம்ம மேலே எந்த அளவுக்கு அன்புனா, பல முறை அவர் பல டாக்ஸில் சாரிஜி சொல்லியிருக்கார், Daaji சொல்லியிருக்கார், அத்தனை பேரையும் 13வது படியில் போய் உட்கார. அதுதான் என்னோட ஆசை. நேற்று சாயங்காலம் கூட டாக் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, 6:30 மணி சத்சங்க அப்புறம் பேசினார். ஒரு ட்ராக்ல வந்துட்டு டக்குன்னு அப்படி மாறி போயிட்டார். முடிஞ்சால் யூடியூப்ல போய் பாருங்கள். அந்த ட்ராக்ல வந்து ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றி சொல்ல ஆரம்பித்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படியே நிறுத்தி வேறு சைடில் போனார். சூட்சமாக ட்ராக் மாறினார். திரும்பி போய் இந்த டாக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், பல பேர்கள் முன்னேறி இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ட்ராக்ல வந்து அப்புறம் ப்ரிசெப்டருக்கு லைட்டை திருப்பி விட்டு அப்படி போயிட்டார். அவங்களுக்கு உலகத்தில் இருக்கிறவங்க Daaji அடிக்கடி சொல்கிறார், எதனால் பாபுஜி என்ன சொன்னார், லவ் ஹிம் who loves ஆல்னு ஒரு ஸ்லோகன் கொடுத்தார். சார்ஜ் மகாராஜ் அதை மாற்றினார், love all whom he loves அப்படின்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? பாபுஜி சொன்னது, யார் எல்லோரையும் விரும்புகிறாரோ அவர் மேல் அன்பு செலுத்து, அது குருநாதர். சார்ஜ் மகாராஜ் மாத்தினது, யார் மேலெல்லாம் அவர் அன்பு செலுத்துகிறாரோ அவர்கள் மேலெல்லாம் நீ அன்பு செலுத்து. அப்போ குருநாதர் யார் மேலாம் அன்பு செலுத்துவார்? அபியாசிகள் மேலே மட்டும்தானா? சார்ஜ் மகாராஜ் ஒரு டாக்ல சொல்றார், the work of the master is less than 2% on abhyasis. ஒரு மாஸ்டரோட வேலை 2% தான் அபியாசிகள் மேலே, 98% வந்து பிரபஞ்சத்தின் மேல், உலகத்தின் மேல், இது வரைக்கும் இந்த மார்க்கத்தில் வராதவங்க மேலே. அந்த 2% எவ்வளோ வேலை நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். அப்படின்னா ஒரு உண்மையான அபியாசி நல்ல மெத்தட் வந்துருச்சுன்னு சொன்னால் உங்கள் கண்ணு முன்னாடி உட்காந்துருக்க எல்லாருமே உங்களுக்கு தாஜியாவோ சாரிஜியாவோ பாபுஜியாவோ லாலாஜியாவோ தான் தெரியணும். நாடகமாக அல்ல, உண்மையாக, ஆத்மார்த்தமாக. ஏன்னா அவருடைய எசன்ஸு மூணாவது சிட்டிங்கில் அந்த அபியாசியுடைய இதயத்தில் செலுத்தப்படுகிறது. அந்த ஸ்பார்க் உள்ளே போட்டாச்சு, அந்த ஸ்பார்க் ஃபயராக மாறி அந்த ஷேப்பு வராமல் இருக்கலாம். அப்போ என் முன்னாடி இருக்கிற யாரை நான் பார்த்தாலும் நான் அவரை பார்த்துட்டேன்னா உலகம் எப்படி இருக்கும்? நான் ரீசெண்டாக ஒரு போன மாதம் ஒரு சென்ட்ரல் விசிட்டில் நான் சொன்னேன், இனி உலகத்தில் ஒரு முக்கியமான பெரிய பிரச்சனை இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது உலகப் போர் ஆரம்பிக்கும் போதும் எல்லா நாடும் எல்லாரையும் சுட்டு சேர்த்துட்டு இருக்காங்க. அத்தனை தலைவரும் ஒரு 3 நாள் வந்து காணால வந்து உட்கார சொல்லுங்க, உலகமே மாறிடும். அந்த 3 நாளில் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு கேட்கறதுக்கு ஒரு சினிமாட்டிக்காக இருக்கலாம், இருந்தாலும் நான் ஆத்மாத்மாக நம்புவது.
அவங்களுக்கு அப்போ தெரிய ஆரம்பிக்கும், எந்த காரணத்தை கொண்டும் உலகத்தில் இன்னொருத்தரோட உயிரை எடுப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை. ஏன்னா நீ எந்த அல்லாவை, எந்த ஜீசஸ் கிரைஸ்டை, எந்த கிருஷ்ணரை நீ பார்க்குறியோ அவன் அந்த இதயத்திலையும் இருக்கான். சாரிஜி மகாராஜ் அழகாக ஒரு முறை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். எல்லா ரிலிஜனுக்கும் இருக்கக்கூடிய சண்டை கடவுள் இருக்காரா இல்லையான்றது இல்லை, உன் கடவுள் பெருசா என் கடவுள் பெருசா. அவர் அதுக்கு தான் சொல்றாரு, எல்லா கடவுளும் ஒன்று. அந்த சூட்சுமத்தை நோக்கி நீ போகும்போது அவர்கள் தேவ தூதர்களாக வந்தவர்கள் இந்த சூட்சுமத்தை நோக்கி நீ போனா சொல்றாங்க. என்ன கடவுளா எழுதுன்னு அவங்க யாருமே ஓப்பனாக சொல்லவே இல்லை, அவங்களுக்கும் அது தெரியும். அந்த சூட்சுமத்தை நோக்கி போகும். ரீசெண்டாக ஒரு இடத்துல நம்மளுடைய மெடிடேஷனில் ஒரு டெக்னிக் ஃபைன் டியூன் பண்ணார். அந்த டிவைன் லைட் மாஸ்டரோட கனெக்ட் ஆகிருக்காங்க, மாஸ்டரோட அப்சல்யூட்டோட கனெக்ட் ஆகிருக்கான்ற எண்ணத்தோட தியானம் பண்ணார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் இணைத்து வைக்கக்கூடிய ஒரு புள்ளி இருக்கு. அந்த புள்ளியுடன் நான் இணையும் பொழுது எனக்கும் மற்றவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா எந்த புள்ளியினோட ஒரு தாக்கமாக நான் இருக்கிறேனோ அந்த புள்ளி உங்கள்கிட்ட இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அப்போ உலகத்தில் எங்கே சண்டை வரும், உலகத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எங்கேருந்து வெறுப்பு விருப்பம் வரும்? ஒரு முறை நான் புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன், ஒரு சின்ன சிறுகதை. ஒரு வெளிநாட்டில் இருக்கோம், ஹிமாலயாஸுக்கு போகிறான், ஒரு ஆசிரமத்துக்கு போகிறான். அந்த ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு பித்த பிக்ஷுவை போய் பார்க்குறாரு. அந்த ரூமுக்குள்ளே போகிறாரு, ரூமில் ஒன்றுமே இல்லை. ஓரமாக ஒரு சின்ன ஒரு டவலு, ஒரு சின்னதாக ஒரு தலகாணி, ஒரு சொம்பு தண்ணி. ஏங்க இவ்வளோ பெரிய ரூம் இருக்குது, ரூமில் நீங்கள் என்ன ஒரு இது பீரோ கீரோ ஒன்றுமே இல்லையே, சாதாரணமாக இருக்கீங்க. உடனே கேட்டோம், நீ எங்கேருந்து வர, எங்கேருந்து வர? உன் முதுகில் ஒரே ஒரு பை தானே இருக்குது, உன் வீட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் எங்கே? இல்லை, நான் ஒரு ட்ராவலர், நான் ஒரு வழிப்போக்கந்தான், நானும் வழிப்போக்கந்தான் பாருங்க. நானும் இங்கே இருக்கும்போது ஒரு வழிப்போக்கன்றது எனக்கு புரிஞ்செடுத்துன்னு சொன்னால் என்னுடைய குறிக்கோள் இது உயரிய குறிக்கோள்ன்றது புரிய வைக்கக்கூடிய கதை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடைசியில் போகும்போது உடலில் ஒன்றுத்தையும் விட்டு வைக்க மாட்டாங்க, அத்தனையும் உருவிட்டு தான் கடைசியில் தள்ளி விடுவாங்க. எல்லாருக்கும் தெரியும். கண் கூட நம்ம பல முறை நம்மளுடைய உறவினர்கள் இறக்கும்போது பார்த்துருவோம், அத்தனையும் எடுத்துருவாங்க. தங்கம் போட்டுருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலைன்னா அந்த வெட்டியாக எடுத்துருவாங்க. ஏன்னு சொன்னால் மேலே போகும்போது உன்னுடைய ஆன்மீக பயிற்சியின் மூலமாக அந்த முன்னேற்றத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். இதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம சகோதரி சொன்ன அந்த கேள்விக்கான பதில் எனக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். என்னுடைய எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது, எனக்கு ஒரே ஒரு குறிக்கோள், அவரை போல் ஆக வேண்டும் அப்படின்றது நியமம் 3 சொல்லுது. இது முழுமையாக உள்ள வாங்கிட்டோன்னு சொன்னால் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்காது, குறிக்கோள்கள் இருக்கும். இலக்கு வைக்கிறதுல தவறே இல்லை. இலக்கு இப்படி தான் நடக்கணும், இந்த நேரத்தில் நடக்கணும், நான் நினைச்ச மாதிரி நடக்கணும், நான் சொல்கிறபடி நடக்கணும்.
தமிழ்நாடையே எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1850 ப்ரிசெப்டர்ஸ் இருக்காங்க அஃபிஷியலாக. இன்னொரு 300 400 பேர் ஆட் ஆக போகிறாங்க. 2300 ப்ரிசெப்டர், 540 அஃபிஷியலாக functionary, RF, ZC, DC, TC, CC, YDC, 312 taluk, ஒன்னொரு ஒரு தாலுக் கோஆர்டினேட்டர், எல்லாம் சேர்ந்து 540. இது இல்லாமல் ஒரு 1300 வாலண்டியர்ஸ் அஃபிஷியலாக டேட்டா பேஸில் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்தா ஒரு 4000 பேருக்கு மேலே. ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்தீங்கன்னா டெக்னிக்கலாக இந்த 4000 பேரும் மாஸ்டர் எனக்கு என்ன சொல்கிறாரோ, நான் எதை அவங்களுக்கு சொல்கிறேனோ அவங்க அதை செய்யணும். நடக்குதா? நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பொலிட்டிக்கல் தலைவர் சொல்கிற மாதிரி வாய்ப்பே இல்லை ராஜா, நடக்காது. நல்லா தெரியும். எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது, அதனால் வருத்தம் கிடையாது. ஆதங்கம் உண்டு. அவரோட பணி புரியலையே, புரிஞ்சு அந்த பணியோட அலைன்மெண்ட் வந்ததுன்னா இன்னும் பெட்டராக நடக்குமே. இதில் நான் பெருசு நீ பெருசு எதுவுமே கிடையாது. ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும். அந்த காலத்திலே பாடிட்டு போயிட்டாங்க. ஒரு நதியை தாண்டும் போது ஓடத்தில் வண்டி ஏறினா தான் அந்த பக்கம் வண்டி போகும். அதே ஓடம் தண்ணி விட்டு ரிப்பேருக்கு போனால் அந்த வண்டியில் ஏறினா தான் போக முடியும். அதே மாதிரி தான் functionary role, preceptor role, volunteer role. நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமாக அவரை நோக்கி, அவருடன் ஐக்கியமாகக்கூடிய நிலையை நோக்கி போகக்கூடிய பாதையில் இருப்போம். இப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு குறிக்கோளாக அமைஞ்செடுத்துனா, Daaji அருமையாக ஒரு இடத்துல பதில் சொல்றார், எப்படி வாழ்க்கையில் குறிக்கோள் அமைக்க வேண்டும் ஒரு ஆன்மீகவாதி. அதற்கு ஒரே லைன்ல சொல்றார், எந்த ஒரு குறிக்கோளை நீ அடைவதன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அதை குறிக்கோளாக வைத்துக்கோ. அதுக்கு அடுத்துல என்ன பதில் சொல்றார், கடவுளுடன் ஒன்றாகுதல், அதுதான் உன் குறிக்கோள்னா, கடவுளுடன் நீ ஒன்றாயிட்டனா உன் வாழ்க்கையில் வேற என்ன வேணும்?